ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. வேதமனைத்திற்கும் வித்தாகும் திருப்பாவையருளிய கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழுமூர். கடவுளை காதலித்து கனவு கண்டு அவரையே மணந்து ஆட்கொண்ட ஆண்டாள் பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆண்டாளை வளர்த்த தந்தையாம் பெரியாழ்வார் பிறந்தருளியதும் இப்பதியிலேயே. இங்குள்ள கோயில் பெரிது, கோபுரமோ மிக பெரிது. 33 அடி உயரமுள்ள தங்க விமானம் ஏறக்குறைய 100 கிலோ அளவில் தங்கத்தால் வேயப்பட்டது. பெரிய விமானம் என்று சொன்னால் அது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயில் விமானம்தான். தமிழக அரசு முத்திரை சின்னமாக இக்கோயில் கோபுரம் விளங்குவது இன்னும் கூடுதல் சிறப்பு. இன்று மார்கழி 14ஆம் நாள். திருப்பாவையிலிருந்து இதோ 14ஆம் பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம் பாவாய். இதன் பொருள், உங்களுடைய வீட்டு புழக்கடையில் உள்ள தோட்டத்து குளத்தில் காலையில் மலரும் செங்கழு நீர் பூக்கள் பூத்துவிட்டன. மாலையில் மலரும் ஆம்பல் மலர்கள் வாய் மூடிக்கொண்டன. காவிப்பொடியில் தோய்த்த காவி உடையும் வெண்ணிற பற்களும் கொண்ட துறவிகள் தங்களுடைய கோயில்களில் சங்கூதுவதற்கு போகின்றனர். எங்களை முன்னதாக வந்து எழுப்புவதாக வீரம் பேசிய நங்கையே, அவ்வாறு சொன்னபடி செய்யாததற்கு வெட்கமும் படாதவளே, வாய்ப்பேச்சில் வல்ல நாக்கை உடையவளே, சங்கு சக்கரங்களை ஏந்திய பெரிய கைகளையும் செந்தாமரை போன்ற கண்களையும் உடைய கண்ணனை பாடுவதற்கு எழுந்திருப்பாயாக. இப்ப14ஆம் பாசுரத்தில், அடடா, தினமும் நீயே வந்து என்னை எழுப்பிக் கொண்டிருப்பதாக பீற்றிக் கொள்ளாதே, பாரேன், நாளை நான் வந்து உன்னை எழுப்புவேன். இப்படி முன்னதாகச் சொன்ன தோழி சொன்னதை மறந்து இன்னமும் உறங்கி கிடக்க அவளை எழுப்புவதாக அமைந்த பாசுரம் இது. இதன் வாயிலாக கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது என வலியுறுத்துகிறாள் ஆண்டாள் நாச்சியார். வாக்கு கொடுப்பது மிக எளிது, அதை காப்பாற்றுவதோ அரிது. ஆதலால் செயலாற்ற முடியுமா என்று தெரிந்தே வாக்களிக்க வேண்டுமாம். நாமும் எம்பெருமானை நினைப்பதும் துதிப்பதுமே என் கடன் என்று வாக்களித்து அதை கடைப்பிடித்து அவனருள் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.